Welcome to Virudhai Samayal. ஹாய்ப்பா, ரொம்ப டேஸ்டியான இறால் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மூணு பல்லாரி வெங்காயமும் மூணு தக்காளியவும் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அரை கிலோ இறால் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு கப் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சோண்டு சீரகம் போட்டு தாளிச்சுக்கிறோம். கடுகு வெடித்ததும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. மூணு பல்லாரி வெங்காயத்தை எவ்வளவு பொடுசாக நறுக்க முடியுமோ அதே அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கேன், ரொம்ப பொடுசாக. அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருள சுருள வதங்கினோடனே கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிட்டு வதக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் ஒட்டும் இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு அதை எல்லாத்தையும் நல்லா வெங்காயத்தோடயே சேர்த்து விடுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா சுருள வதங்கின உடனே அதுக்கு தேவையான மசால் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கிற அதே அளவுக்கு தான் மிள மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. ரெண் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப கம்மியாக சீரகம் லைட்டாக வாசத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக மிளகாத்தூள் போடுங்க. ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஃபுல் இதுன்னு பார்த்தோம்னா ரெண்டரை ஸ்பூன் தான், ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ரொம்ப காரத்துக்கு வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு தக்காளி பழம் மூணு தக்காளி பழத்தையும் மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக கூட பரவாயில்ல. அதையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த மசாலா ஃபுல்லாக அந்த இதில் இறங்கு ஜூஸ்லாம் இறங்குற அளவுக்கு எல்லா பக்கமும் பெரட்டி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை கிண்டிக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். இந்த மசாலா எல்லாமே அதில் உப்பில் இறங்குற அளவுக்கு வெங்காயம் தக்காளியோடு இறங்குற அளவுக்கு உப்பு போட்டுட்டு இப்போ அடுப்பை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிறோம். ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. அதில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது நமக்கு இதுக்கு தேவையான அளவு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் கிரேவியாக வைக்கணும்னு நினச்சிருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இது நல்லா கொதித்து வர்ற வரைக்கும் மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சே பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் ரொம்ப சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்ச இறால்களை உள்ளே தூக்கி போட போகிறோம் நம்ம இப்போ.
மசாலாக்கும் இறாலுக்கும் கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். நமக்கு கெட்டியாக வேணும்னா இதை அப்படியே அடுப்பை மூடி மூடி போடாமல் அப்படியே வச்சிட்டோம்னாலே கெட்டியாயிரும். இந்த மசாலா ஃபுல்லாக இறாலில் இறங்குற அளவுக்கு பிரட்டி பிரட்டி விட்டுட்டு எல்லா பக்கமும் பிரட்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கண்டுக்காதீங்க. பத்து நிமிஷம் அந்த வெ இதுலேயே வெக்கையிலே வேகட்டும். பத்து நிமிஷம் சிம்மில் வச்சே வேக வச்சுருக்கு. இறாலில் உள்ள தண்ணியும் இப்போ கொஞ்சம் சேர்ந்து இறங்கி இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மசாலா எல்லாம் கூடி ஒன்று கூடி நல்லா இருந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மல்லி இலையை தூவி இறக்கிக்கிறோம். கிரேவி மாதிரி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே எடுத்துக்கலாம். இன்னும் கெட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வற்ற வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான இறால் கிரேவி ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இறால் வேகிறதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப நேரம் ஆகாது. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.